விழுப்புரத்தில் நடைபெற்ற பிரம்மாண்ட வேலைவாய்ப்பு முகாமில் இருபத்தி இரண்டாயிரம் பேர் பங்கேற்றனர். முன்னணி நிறுவனங்கள் தேர்வு செய்த ஏழாயிரம் பேருக்கு அமைச்சர் பணி நியமன ஆணைகளை வழங்கினார். விழுப்புரத்தில் உள்ள அரசினர் பெண்கள் மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கம் சார்பில் மாபெரும் வேலைவாய்ப்பு முகாம் நடைபெற்றது. நூற்றுக்கும் மேற்பட்ட முன்னணி நிறுவனங்களும் அயல் நாட்டு நிறுவனங்களும் கலந்து கொண்டு நேர்முகத் தேர்வு நடத்தியது. இதில் விழுப்புரம், உளுந்தூர்பேட்டை உள்ளிட்ட பல்வேறு இடங்களிலிருந்து பட்டய படிப்பு மற்றும் பட்டப்படிப்பு படித்த இருபத்தி இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட இளைஞர்களும் இளம் பெண்களும் ஆர்வமுடன் நேர்முகத் தேர்வில் கலந்து கொண்டனர். நேர்முகத் தேர்வில் தேர்வு செய்யப்பட்ட ஏழாயிரம் பேருக்கு பணி நியமன ஆணைகளை அமைச்சர் திரு சி வி சண்முகம் வழங்கினார். இதில் மாவட்ட ஆட்சியர், சட்டமன்ற உறுப்பினர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். வேலைவாய்ப்பு முகாம் நடத்தி வேலைவாய்ப்பு கிடைக்க வழிவகை செய்த தமிழக அரசுக்கு இளைஞர்கள், இளம் பெண்கள் நன்றி தெரிவித்துக் கொண்டனர்.
விழுப்புரத்தில் நடந்த வேலைவாய்ப்பு முகாமில் நான் கலந்துக்கிட்டேன். டி டு டி இன்டர்நேஷனல் கம்பெனியில் வந்து எயிட்டி தௌசண்டில் சேலரியில் நான் அப்பாயிண்ட் ஆயிருக்கேன். இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த தமிழக அரசுக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
சென்னை கார்மெண்ட்ஸில் வேலைக்கு இன்டர்வியூ வந்து செலக்ட் ஆகிட்டேன். வாழ்வாதார இயக்கத்தின் மூலம் நாங்கள் எங்கள் வாழ்க்கையை வாழ்க்கை தரத்தை உயர்த்துறதுக்கு கவர்மெண்ட் எங்களுக்கு செஞ்சு கொடுத்த உதவி எங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்குது. இதன் மூலம் நான் சுயமாக இனி நான் சம்பாதிப்பேன். அதால் எங்கள் வாழ்வாதாரத்தை உயர்த்துறதுக்கு இந்த திட்டம் எங்களுக்கு நல்ல உதவியை தந்திருக்குது. இதனால நான் தமிழக அரசுக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.